Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நமக்கு பலன் பரத்திலிருந்து வருகிறது. ஆதார வசனம் கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். சுதந்திரமாகிய பலனை கர்த்தராலே பெறுவீர்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் அனைத்தையும் பெற்றுக்கொள்ள உரிமையுள்ளவர்களாக நம்மை மாற்றியிருக்கிறார் கர்த்தர். இந்த சத்தியம் நமது ஆவிக்குரிய வாழ்விற்கு அஸ்திவாரம். அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. அப்போஸ்தலர் நாலு பன்னெண்டு. இது முழுக்க முழுக்க இலவசம், நம்மால் உண்டானது அல்ல. எபிரேயர் ரெண்டு எட்டு. ரட்சிக்கப்பட்டதோடு அவர் அப்படியே நம்மை விட்டுவிடவில்லை. வாழ்வதற்கு இங்கே பூமியிலே வாழ்ந்து அங்கே பரம்போய் சேரும் வரை உதவி செய்ய வழி நடத்த தமது ஆவியை நமக்குள் அருளி நம்மை அபிஷேகித்துள்ளார். இது அடுத்த மேல்நிலை. நம்முடைய பொசிஷனை அறியாதிருந்தால் நாம் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அதே போல நம்மை ரட்சித்து அபிஷேகித்தவர் எப்படிப்பட்டவர் என்பதையும் அவரை அறிகிற அறிவால் நாம் நிரப்பப்பட வேண்டும். இதுதான் அவருடைய சித்தம். அவருடைய பொதுவான சித்தம் என்ன? உங்களை குறித்த தனிப்பட்ட சித்தம், நோக்கம், திட்டம் என்ன என்பதிலும் தெளிவு பெற வேண்டும். இதற்கென்று தனியாக கல்லூரியோ படிப்போ ஏதும் இல்லை. ஒரே ஒரு வழி இயேசுதான். அவருடைய ஆவியின் துணை கொண்டு அவரை தேடுவதிலும் அவரில் நிலைத்திருப்பதிலும் தியானத்தோடு வேதம் வாசிப்பதிலும் சபையிலே போதகர் தரும் செய்தியிலும் இப்படிப்பட்ட செய்திகளை தொடர்ந்து கேட்பதிலும் அறிந்து கொள்ளலாம். இது நாம் செய்ய வேண்டியது. நாம் செய்ய வேண்டியது நாம் தான் செய்ய வேண்டும். நீங்கள் எப்போதும் தனியாக எதையும் செய்வதில்லை. இதில் தேர தேர நாம் நம்மை அவருடைய பங்கை பெறுவதற்கு தகுதியுள்ளவர்களாக ஆக்கிக் கொள்கிறோம். எது வந்தாலும் சோர்ந்து போகாமல் அவரோடு இணைந்து இருப்பதே தகுதி. இதில் நாம் தேறிவிட்டால் அவருடைய பலன் பூரணமாய் நம்மில் விளங்கும். ஆவியானவரே அடுத்து அடுத்து இதை செய் என்று உணர்த்தி நம்மை அவர் சித்தத்திற்கு நேராக நடத்துவார். மக்களே, இது ஒரே நாளில் வந்து விடாது. ஆனால் எங்களைப் போல பல ஆண்டுகளை நீங்கள் வீணடிக்கவும் கூடாது என்பதுதான் என்னுடைய அங்கலாய்ப்பு. ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் சொல்கிறதை கவனியுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலையிலெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஒன்று பேதுரு அஞ்சு ஆறு சொல்கிறது, ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். கேட்டீர்களா? இந்த இரண்டையும் நாம் செய்ய வேண்டும். எந்த மனுஷன் நம்மை உயர்த்த முடியாது. அவர் விசாரிக்கிறவர் என்றால் நாம் அறிந்தது போல, நம்ம ஊரில் பேசுகிறது போல, எப்படி இருக்கீங்க, பிஸ்னஸ்லாம் எப்படி போகுது என்பது போல அல்ல அல்ல. இதற்கு பொருள், விசாரிக்கிறவர் என்பதற்கு பொருள், அவர் நமக்கு உயர்ந்த திட்டம் வைத்திருக்கிறார். நம்முடைய மேன்மை, உயர்வு, செழிப்பு, செல்வாக்கு, அந்தஸ்து, சுகம், சமாதானம் அவர் கரத்தில் இருக்கிறது. இதை முழுவதும் நாம் அடைந்து சிறப்பாக நீங்களும் நானும் வாழ வேண்டும் என்பதே அவருடைய சித்தம், திட்டம்.
மனதில் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு நாம் அவரோடு ஒத்துழைக்க வேண்டும். எப்படி? கவலைகள், பிரச்சனைகள், இடரல்கள் வராது என்று சொல்லவே இல்லை. வந்தால் அதையே நோண்டி நோண்டி பெருசுபடுத்தாமல், ஓகே, இதை நம்மால் தீர்க்க முடியாது என்று அவரிடம் சாட்டிவிட்டு, இவைகள் நம்மை அழு அமுக்க பார்த்தால் அதற்கு இடம் கொடாமல் அவைகளை கர்த்தர் கையில் தள்ளிவிட்டு, சாத்தான் எதிரியின் முகத்தில் கரியை பூசிவிட்டு நமது அன்றாட வேலையை தொய்வில்லாமல் செய்ய வேண்டும். ஆண்டவரை தேடுவது, அவர் சொற்படி கீழ்ப்படிவது, நமக்கு கொடுத்திருக்கும் பொறுப்பு எல்லாம் இதில் அடங்கும். இதுதான் அவரது பலத்த கரத்துக்குள் அடங்கி இருப்பது. இதை யோசேப்பு செய்தான். குழியில் போட்டார்கள் அவருடைய சகோதரர்கள் இவனை. பின் எடுத்து இருபது வெள்ளிக்காசுக்கு விற்றார்கள். போத்திபாரின் வீட்டில் அடிமை வேலை. அங்கே செய்யாத குற்றத்திற்கு அநியாயமாய் சிறை தண்டனை. இத்தனையும் அவன் கையில் எடுத்து வைத்து கொண்டு வருகிறவர் போகிறவருடைய எல்லாம் பார்த்தீங்களா, கேட்டீங்களா, எனக்கு நேரிட்டதை என்று புலம்பவே இல்லை. ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி மூணு சொல்லப்பட்டது போல, நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார். இது இயேசு செய்தது. அவரே பிதாவிடம் சகலத்தை ஒப்புவித்திருப்பார் என்றால் நாம் எம்மாத்திரம்? யோசேப்பு இதைத்தான் செய்தான். கர்த்தர் யோசேப்போடே இருந்து வரம் தாளந்துகளை கொடுத்து அற்பமாய் சொற்பமாய் அல்லங்க, எகிப்திற்கே ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் வைத்தார். இதுதான் அவரது சுதந்திரமாகிய பலன். அது எப்படி பொறுமையோடு இருந்து பெற்றான் என்பதை மறுபடியும் வாசியுங்கள். உங்களுக்கும் எனக்கும் அவரிடமிருந்துதான் பலன், வெற்றி வரும். லூக்கா பதினைந்து முப்பத்தி ஒன்னை வாசியுங்கள். அவருடையதெல்லாம் நம்முடையது. அத்தனையும் கொடுக்க நிரப்ப அவர் ஆயத்தம், நாம் ஆயத்தமாக வேண்டும். எப்படி? காலையிலிருந்து இரவு வரை ஒவ்வொரு நாளையும் வீணடிக்காமல் அவரது கிருபை பெற்று அவருக்காக அவர் பார்க்கிறார், கேட்கிறார், கவனிக்கிறார் என்பதை உணர்ந்து நாம் வேலை செய்ய வேண்டும். நமது படிப்போ அனுபவமோ திறமையோ நம்மை உயர்த்தாது. நமக்கு பரத்திலிருந்து பலன், உயர்வு, மேன்மை வருகிறது. கொடுக்கிறவர் நம்மையும் நமது பேச்சு, எண்ணம், செயலை கவனிக்கிறார் என்பதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நம் எஜமானர் கர்த்தர், அவருக்குத்தான் கணக்கு கொடுக்க வேண்டும். ஜெபிக்கலாம். ஒருவனுக்கு பரத்திலிருந்து கொடுக்கப்பட்டால ஒழிய அவன் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்ற உமது வார்த்தையை நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். வழி நடத்தும், பாதை காட்டும், ஆலோசனை தாரும், வாழ்வை நிறைவாக்கும் இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.